வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So இன்றைக்கி வந்து பவித்ரா வந்து நம்ம Tharshika Anshitha ரெண்டு பேரையுமே பற்றி பேசியிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tharshika வந்து ரெண்டு ஃபஸ்ட்டு டூ வீக்ஸில் வந்து ரெண்டு தடவை கேப்டன் ஆனாங்க, பயங்கரமாக விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து சம் டிஸ்ட்ராக்ஷன் ஆகி கேம்லேருந்து வெளியே போயிட்டாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு வந்து பவித்ராட்ட கேட்கும்போது பவித்ரா வந்து சொல்கிறாங்க, இல்லை எனக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. நான் வந்து பவித்ரா வந்து போக மாட்டா அப்படின்னு தான் நான் நினச்சி சாரி Tharshika வந்து போக மாட்டா அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நான் நான் போயிட்டு Tharshika இருந்தால் கூட எனக்கு ஓகே தான். ஏன்னா அவள் வந்து ஒரு பீரியடில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்கா ஃபினான்ஷியலாக. ஸோ வந்து அவள் தான் இருக்கணும்னு நான் நினச்சேன். ஸோ நான் உள்ளே கூட சொல்லியிருப்பேன், கப்பை யாருக்கு விட்டு கொடுப்பீங்க அப்படின்னு கேட் கேட்டாங்க. கேட்டிருந்தா கூட நான் வந்து தர்ஷிகான்னு தான் சொல்லியிருப்பேன். ஸோ வந்து Tharshika போனதில் எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா Tharshika வந்து நீங்கள் அட்வைஸ்லாம் பண்ணீங்க, ஸோ அதை வந்து அவங்க கேட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு பீரியடில் வந்து ஃபீல் பண்ணாங்க. ஸோ நான் வந்து பவித்ரா சொன்ன அந்த அட்வைஸை வந்து நான் கேட்டிருக்கணும் அப்படின்னு. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டப்போ, இல்லை நான் வந்து சொன்னேன், அது வந்து அவளுடைய பர்சனல். ஸோ நான் வந்து எதிர்பார்த்தேன் உள்ளே வந்ததுக்கப்புறம், சரி நம்மளுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு. ஸோ நான் வந்து அவங்கள்ட்ட ரொம்ப எதிர்பார்த்துட்டு, நம்ம தெரிஞ்சவங்க இருக்கிறதுனால ரொம்ப அவங்கள்ட்ட போய் பேசலாம் அப்படின்னு பார்த்தா இது ஒரு கேமு, அதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நாள் நானும் தர்ஷிகாவும் பேசாமல் இருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னா தெரியும், நான் கூட அன்சிதாட்ட போய் சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபீல் ஆச்சு, சரி நம்மளுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருந்தாங்க போயிட்டாங்க. சரி அதுக்கப்புறம் நம்ம ஆனந்தி வந்து அந்த இடத்த கொஞ்சம் ஃபில் ஃபில்லப் பண்ணி எனக்காக பேச ஆரம்பித்தாங்க. ஸோ அது அப்படியே தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் அன்சிதாவை பற்றி கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் தான் பயங்கரமான கொஸ்டின். ஏன்னா வந்து அந்த நீங்கள் போய் கேட்டிருப்பீங்க அன்சிதாட்ட, உனக்கும் விஷாலுக்கும் ஏதாவது இருக்கா, நீ சொல்லு, ஏன்னா அது வேறு மாதிரி போயிட்டுருக்கு, ஸோ எதுனாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு போய் கேட்டிருப்பீங்க. ஆனால் அவங்க வந்து இல்லை அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் கேட்டிருந்தா இல்லை எனக்கு வெளியவே ஆல்ரெடி நிறையா ப்ராப்ளம் இருக்குது, ஸோ இங்கே அந்த மாதிரி எனக்கு அந்த எதுவுமே கிடையாது அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ Tharshika போனதுக்கப்புறம் அவங்க பழகுன விதம் எல்லாத்தையும் பார்த்ததுக்கப்புறம் Anshitha சொன்னது உண்மை தான் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ Anshitha வந்து இதுக்கு முன்னாடி எதுவுமே இல்லைன்னு சொன்னாங்க Tharshika இருக்கும்போது. ஸோ Tharshika போனதுக்கப்புறம் அவங்க விஷாலோட எப்படி பழகுனாங்க அதெல்லாம் பார்த்து இல்லைன்னு சொன்னது உண்மையாக பொய்யா என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து பவித்ராட்ட கேட்குறாங்க. அதுக்கு வந்து பவித்ரா வந்து இல்லை அது பற்றி நான் பேச விரும்பலை, அது வந்து அவங்களோட பர்சனல். ஸோ நான் தர்ஷிகாட்டையும் அதை தான் சொன்னேன். தர்ஷிகாவுக்கு அட்வைஸ் பண்ணும்போது நீ நான் சொல்கிறத கேட்டாலும் கேட்கலைனாலும் அட் எண்ட் எண்டு வந்து உன்னுடைய பர்சனல் அது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதை பற்றி நான் பேசுறதுக்கு எதுவும் விரும்பலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பயங்கரமான ஒரு இது. அதுக்கப்புறம் அந்த முட்டையெல்லாம் எப்படி தாங்குனீங்க அப்படின்னு, முட்டை உடச்சதப்போ அந்த பேய் டெவில் டாஸ்கில், இல்லை எனக்கு பேசுனா தான் வந்து கஷ்டப்படுவேன், இந்த மாதிரி கேம்னா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, கஷ்டமாக தான் இருந்துச்சு, இருந்தாலும் பரவாயில்ல கேமுக்காக நான் பண்ணேன், அதனாலையும் நான் வெளியே தெரிஞ்சிருக்கேன் அப்படிங்கும்போது எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ Anshitha Tharshika பற்றி பேசுனது வந்து பெரிய விஷயந்தான். பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நியூஸ்லாம் வெளியே வருது அப்படின்னு.